வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
பாகிஸ்தான் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை தாக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. பூஞ்சில் தாக்கப்பட்டதாகட்டும், இல்லை மற்ற பகுதிகளிலே எல்லைப்புறங்கள் எல்ஓசியை தாண்டி அப்பாவி பொதுமக்கள் இது பண்ணுறது ட்ரிகர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான், அல்லது நீங்கள் சண்டைக்கு வான்னு கூப்பிட மாதிரி தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சண்டைக்கு வான்னு கூப்பிட்றது கிடையாது, புரியுதா? இப்போ நியாய தர்மப்படி நீங்கள் வந்து ஒரு வெயிட்டாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் வந்து இது வந்து ஹியூமன் கேட்டல்ஸோட சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி இதுதான். நீங்கள் வந்து அது போராக இருந்தாலும் பெரிய இடமா இருந்தாலும் முட்டாள்களும் கையால் ஆகாதவங்களும் என்ன பண்ணுவான்னா, இப்போ வில்லன் பயங்கரமாக இருப்பான். நீங்கள் எல்லா படத்தோட கிளைமேக்ஸ் எப்படி இவ்வளோ படம் ஓடிச்சு கமல் ரஜினி படம்லான்றீங்க, கிளைமேக்ஸில் கதாநாயகனை அடிக்க முடியாமல் கதாநாயகன் தங்கச்சியை தூக்கிட்டு போய் கட்டி போட்டுருவாங்க, இல்லை தா கதாநாயகன் தாத்தாவை கூப்பிட்டு போய் கட்டி போட்டுருவாங்க, அம்மாவை கூப்பிட்டு போய் கட்டி போட்டுருவாங்க. இப்படி அதுக்கப்புறம் இவன் வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு செட்டப் பண்ணி ஒரு இருபது முப்பது பேர் கூடி நின்று இவனை வர வச்சு தனியாக வர வச்சு தனியாக தான் வரணும், இல்லைன்னா சத்தம் கேட்குதா அப்படின்னு உங்கள் அம்மா அடுத்த செகண்ட் முடிஞ்சிடும், இல்லை உன் தங்கச்சி முடிஞ்சிடும் அப்படின்னோடனே இவன் பதறி அடித்து போவான். இதுதான் எல்லாமே. அதே மாதிரி தான் பாகிஸ்தானும். அவனும் பழைய ஹிந்தி படம் பார்த்தவனாக தான் இருப்பான். ஷாபாஸ் ஷெரீஃப் பிரதமர் இருக்கான். சரி, அவனை டச் பண்ணுறதுக்குள்ள சாதாரண இருக்கிற ஆளை போட்டு அடி, அப்போ தான் டென்ஷன் ஆவாங்க. மக்களை போட்டு அடித்தானா மக்கள் பதறும் பதறுவான்ல. அவன்கிட்ட வந்து இராணுவத்தோட மோதுறதுக்கு பலம் இல்லை, இந்திய இராணுவ நிலைகளை தாக்குவதற்கு அவன்கிட்ட சக்தி இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம சைடு நூறு பேர் செத்துருக்கான்னா தூக்கி போடு, எவன் மேலேயாவது சந்தை இந்தியாவில் தூக்கி போடு, காய்கறி வாங்க வந்தான் சாகட்டுன்ற மாதிரி அந்த மாதிரி வேலையை தான் செய்வாங்க. ஏன்னா ஷாபாஸ் ஷெரீப் என்ன சர்வதேச இவரா? எல்லாம் டுபாக்கூர் தான் இருக்காங்க. பாகிஸ்தானில் இத்து போனவன் வீணாக போனவன் ஏன்னா இவங்க தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த முஸ்லீம் லீக்குன்னு ஒரு கட்சி இருந்துச்சு பாகிஸ்தான், பிஎம்எல் காங்கிரஸ் மாதிரி, அதெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. நம்ம காங்கிரஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் அது அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பாரம்பரியமிக்க கட்சியெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ எவனோ வரான் அதிபர். இப்போ சீமான் மாதிரி தான் நான் அதிபராகணும்னு ஆசைப்பட்டவங்களாம் அதிபர் ஆகிட்டு இருக்கான் பாகிஸ்தானில். நான் ஆறு மாதம் நீ ஆறு மாதம் இருக்கும்போது அப்படி தான் இருக்கும்.
இல்லை, இதில் பெனாசிர் பூட்டோவோட பையன் சொன்னதாக ஒரு செய்தி வந்தது. ஒரு காலத்தில் வெஸ்டர்ன் வேர்ல்டு, மேற்குலக நாடுகள் தான் இங்கே வந்து ட்ரைன் பண்ணி எல்லாத்துக்கும் அவங்க தேவைக்குன்னு ஆட்களை வளர்த்து விட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு முக்கியமான சூழலில் எங்களுக்கு யாரும் கை கொடுக்க மாட்டுறாங்கன்னு சொன்னதா.
ஆமாம், அது உண்மை தான். அவங்க அம்மா ஏன் அந்த வேலையை செஞ்சு அவங்க அம்மாவால் கேட்கணும், அவங்க அம்மா கேட்கணும், அவங்க அப்பத்தால் கேட்கணும். பூட்டோவோட இப்போ மகத்தானே பெனாசிர் பூட்டோ. இப்போ இவன் இவன் போய் நீ என்ன மனாகட்டிக்கா போய் பாகிஸ்தானில் படிக்க வேண்டியதாக லண்டனில் படித்த?
இப்போ லண்டன்ல இவன் படித்தான், அவங்க அம்மா அங்கே படித்தான், லண்டனில் தானே படித்தான். அப்போ இவங்க அப்போ இவங்க அப்பா அங்கே இருப்பான். இவங்க வீட்டில் ப அவங்க அதில் பெரிய பியூட்டி என்னென்னா பிலாவல் பூட்டோ இப்போ இருக்காங்க. இவங்க வந்து என்னென்னா பெனாசிர் பூட்டோ வந்து அந்த காலத்தில் ராஜீவும் பெனாசிர் பூட்டோவையும் ஒரு பெரிய லவ்வர் மாதிரி பேசுவாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால தான் போர் நின்று போச்சு இப்படிலாம் பேசுவாங்க ராஜீவ் இருந்த காலத்தில். பெனாசிரும் ஆள் சூப்பராக இருக்கும். ஆனால் அவன் புருஷன் இருக்கான்ல, புருஷன் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஜெயிலில் இருந்தான். பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போய் உள்ளே போட்டுருவாங்க. ஆட்சி மாறினோடனே புருஷனை தான் பிடிப்பாங்க, பெனாசிரை தொட மாட்டாங்க. ஏன்னா தொட்டால் வந்து அதுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக ஜெயிச்சிடுன்ற மாதிரி புருஷன் தூக்கி போடுவாங்க. போ தூக்கி போட்டு பத்து வருஷத்தில் அவன் ஏழு வருஷம் ஜெயிலில் தான் இருந்திருப்பான். ஆனால் அதுக்குள்ளே பன்னெண்டு பிள்ளையை பெற்றுட்டாங்க. பெனாசிருக்கு பத்தோ பதினொன்னோ பன்னெண்டு பிள்ளை. அதில் ஒருத்தன் தான் இப்போ தானே தலைவர், இப்போ யார் தம்பி பிலாவல் பூட்டோ.
பிலால்.
இப்போ இவன் லண்டனில் படித்தான், எல்லா பிள்ளையும் இப்போ லண்டனில் தான் படிச்சு. அப்போ நீ ஊரடிச்சு உலையில போட்டு உங்கள் அம்மா பண்ண வேலைக்கு நீ வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டு சொன்ன வெஸ்டர்ன் வேர்ல்டை கொடுக்குறத தேனை நக்கி திங்கிறப்ப உங்களுக்கு நல்லா இனிச்சிச்சா? இல்லை உங்கள் அம்மா வந்து பிரதமராக இருந்து லோக்கலில் அந்த சம்பளத்தை மட்டும் வாங்கியிருந்தா அவனையெல்லாம் லண்டனில் உங்கள் பதினோரு பிள்ளையை வளர்த்துருக்க முடியுமா? லண்டனில் கோடிக்கணக்கான சொத்து எங்கேருந்து சம்பாரிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓடி போயிடுவான் அவன். பாவம் இப்போ கொஞ்சம் விவரமாக இருக்கான் ப பிலாவல். அவன் ஒன்றும் லூசு பையன். இப்போ தான் அவனுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் அறிவு வளருது அவனுக்கு. எதோ பேசிட்டு தர்றான் போய்.
இந்த ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தொடருமா சார்? ஏன்னா அங்கே பார்டர் பகுதியில் இன்றைக்கி ராஜஸ்தானில் விடிய காலையில் சில அட்டாக்ஸ் நடத்துறாங்க, எல்லாத்தையும் முறியடிச்சிருக்காங்க. இந்தியன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து முறியடிச்சிருக்கு. அது ரஷ்யாவில் வாங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான.
இல்லை இல்லை நம்மளோட ஓன் தயாரிப்பு தான் ஆகாஷ்.
ம்
ஆகாஷ்னு ஒன்று இருக்குது. அது நம்ம இந்த அயன்டோம்னு சொல்கிறான் இல்லை, இவன் இஸ்ரேல்காரன் வச்சு படம் சுட்டுட்டு அயன்டோம் இருக்குது, ஒரு ஈ காக்கா உள்ள நுழைய முடியாது. அதெல்லாம் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்குது. அது வேற ஒரு பேர் ஆகாஷ்னு நம்ம ஊர் பேரை வச்சுருக்கோம், நம்ம கண்டுபிடிச்சது தான் அது. அதனால தான் நம்ம அதை சமாளிக்கலாம். இப்போ நேற்று வந்து ஆகாஷ் அருமையாக செயல்பட்டுருக்கு. ஒரு ஏவுகணை கூட இந்திய எல்லைக்குள் விழுக விடலை, ஒரு ட்ரோன் கூட விழுக விடலை அப்படின்றப்ப ஆகாஷோட ஒரு பெரிய சக்ஸஸ் தான்.
ஏன்னா இந்தியன்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ரேடாரை தான் டார்கெட் பண்ணுறாங்க. உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு ஒரு குழப்பம் வரட்டும், இல்லை கண்ட்ரோல் கையை மீறி போட்டோங்கிறது தான் நம்ம டார்கெட்டாக இருக்குது. அவங்க சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணுறாங்கிறது.
ஆமாம், அவனுக்கு வழி இல்லைல்ல. அவன் இந்த கவுண்டமணி காமெடியில் சொன்ன கண்ணது மூக்கதுன்னு தெரியாமல் இருக்கான்ற மாதிரி அவனுக்கு வந்து ரேடார் எது தாக்குறதுக்கு எது இருக்குன்னு எதுவுமே கிடையாது. நம்மகிட்ட ஆகாஷ் இருக்குது, தடுப்பு ஏவுகணை இருக்குது. எப்போ ஒரு நாட்டுக்குள்ளே போய் ஒரு ஏவுகணை விழுந்து வெடித்து செதறுதோ அப்போவே அவன் வீக்காக இருக்கான்னு அர்த்தம். ஏன்னா இப்போ உள்ள டெக்னாலஜியில் எல்லா நாடுகளும், அமெரிக்காவாக இருந்தாலும் சரி ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, பேலஸ்டிக் மிசைல் கண்டுபிடிச்சிட்டான் எப்பயோ. அது முக்கியம் கிடையாது. இப்போது பத்தாயிரம் கிலோமீட்டர் போய் தாக்கும், எட்டாயிரம் கிலோமீட்டர் தாக்கும் அப்படின்னு. இன்றைக்கி டெக்னாலஜி என்னென்னா பேலஸ்டிக் மிசைலை ஒருத்தன் நம்ம நாட்டை நோக்கி ஏவுறானாலே அடுத்த செகண்ட் தெரிஞ்சு போயிடும். ஒரு ஒரு மிசைல் வருது, அது எதை நோக்கி வருது அப்படின்றத அடுத்த செகண்டு அவன் ரேடார் காட்டி கொடுத்துரும். எங்கே அங்கே கிளம்பும் போதே காட்டி கொடுத்துரும் நம்மளை நோக்கி தான் வருதுன்னு. ஏன்னா அது ஒளியை விட வேகமாக வரும். இப்படின்றதுக்குள்ள அதை அடித்து காலி பண்ணிட்டு போயிடும். அதை தடுக்கிறதுக்கு உள்ள மிசைல் இருக்குல்ல, வானிலையை அழிக்கிறதுக்கு, அதை தான் இப்போது வார் போட்டியே தவிர மிசைல் கண்டுபிடிக்கிறான் அடுத்த நாட்டில் போய் விழுகிறதுன்றதெல்லாம் பழைய டெக்னிக்கு. இது போய் முதல்ல விழுகும், நீ கண்டுபிடிக்கலாம், இந்த குறிப்பிட்ட இலக்கை இது தாக்கும், அங்கே போகுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் விழுக விடுவானா அவன் அப்படின்ற ஒரு டெக்னிக் இருக்குது. அது இருக்கவன் தான் ஜெயிக்க முடியும். இப்போ பாகிஸ்தானில் நேற்று பல ட்ரோன்கள் போய் விழுந்திருக்கு. நம்மளோட ட்ரோன் விழுந்து தீப்பிடிச்சி எல்லாம் பண்ணியிருக்கு. நம்ம மேலே வந்து ஒன்றும் விழுகலைன்றப்ப யார் பவர்ஃபுல்லாக இருக்கான்றது இதை தான் முடிவு பண்ணும். நீங்கள் வந்து பீரங்கியை வச்சு ஊர் எல்லையில் இருக்க கோயிலுக்கு பக்கத்தில் குடியிருக்க மேலே குண்டை போடுறது, சந்தையில் காய்கறி விற்கிற மேலே குண்டை போட்டு அவங்க குடும்பத்தோடு கொல்றது. அதுலேயும் வந்து என்னென்னா பாகிஸ்தான் போட்ட குண்டில் பதினாலு பேர் நேற்று இறந்துருக்காங்க. அந்த பதினாலு பேருமே அதில் ஒம்பது பேர் முஸ்லீம் காஷ்மீர். அப்போ இது என்ன கணக்கு? அப்போ இந்து முஸ்லீம்ன்றதை முதல்ல விடுங்க, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றது இது ஒரு பெரிய பாடம்.
இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஆப்ரேஷன் சிந்தூர் ஆரம்பித்து முன்னால் இருக்கு. இதுக்கு நடுவில் கொண்டு போய் நீங்கள் தரம்ஷாலால ஐபிஎல் மேட்ச் வைப்பீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு? நேற்று நடத்தி பாதியில் மேட்ச் நடத்தி கொண்டு வந்திருக்கு.
இவங்க எப்படின்னா வியாபாரம் தான் பார்க்குறாங்க. வியாபாரம் வியாபாரி தான். அவன் ஒரு பக்கம் வியாபாரம் பார்த்துட்டு இருப்பான். அவன் கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ மார்க்கெட்லாம் திறந்து காய்கறிலாம் வாங்காமையா இருக்கீங்க, அந்த மாதிரி தான் கிரிக்கெட்டு அப்படின்னு. அமித்ஷா பையன் தானே இருக்கான், அவன் வந்து எப்படியாவது வியாபாரம் பார்க்கணுன்னு தான் பார்ப்பான். அவங்க மொத்த இதுவுமே இந்த போர்லேயே வியாபாரம் பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க. டக்குன்னு நேற்று என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றதை வந்து பிராண்டடாக பிராண்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. யார்?
அம்பானியில் தொடங்கி ரிலையன்ஸில் தொடங்கி வரிசையாக நாலு பேர் போட்டிருக்காங்க.
அம்பானி. அம்பானி போட்டிருக்கான்.
அம்பானி கூட வேறு நாலு பேர் போடுறாங்க.
போட்டோன்னே அடிச்சு துரத்தி விட்டாங்க. அப்போ எப்படி பார்க்குறான் பாருங்க, இங்கே லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் ஆபத்தில் இருக்கான். இவன் என்ன செய்கிறான், அதை எப்படி வியாபாரம் ஆக்குறது, அப்போ கொண்டு ஆக்குறது, ட்ரேட்மார்க்காக மாற்றுறதுன்னு ராத்திரியோட ராத்திரியாக முடிவு பண்ணிருக்காங்க பாருங்க.
ட்ரேட்மார்க்காக போய் பதிவு பண்ணி
எப்படி டிவிக்காரன் லைவ் போட்டு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறானோ அதே மாதிரி அம்பானி அவன் தொழில் அவன் அவன் புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான்
இப்போ இந்த போ இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படிங்கிறது இப்போ பாகிஸ்தான் எந்த எதை காட்டுறதுக்காக இந்த இரவு நேர ட்ரோன் அட்டாக்லாம் ட்ரை பண்ணுறாங்க சார்? யாருக்கு எதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க?
மக்களுக்கு. அவன் மக்கள் முட்டாள்கள் இருக்காங்கல்ல, ஹியூமன். இப்போ எப்படி நம்ம ஊரில் இருக்க ஹியூமன் கேட்டில்ஸை இது பண்ணுறதுக்காக இந்த டிவிக்காரன் அவன் வேணாம் கதை விட்றானோ, கம்பி கட்டுற கதையெல்லாம், அதே மாதிரி அவன் கம்பி கட்டுற கதை இருந்துச்சுன்னா அவன் நாட்டில் அரசியல் பண்ண முடியும். அவன் கேட்பான், என்னடா இந்தியா இப்படி தாக்குது நம்மளோட விரோதி, நீ என்ன பண்ணுற, நீ பதவி விட்டு இறங்கு அப்படின்ட்டா ஷாபாஸ் ஷெரீஃப் எங்கே போகிறது? ஷாபாஸ் ஷெரீஃப் என்ன பேசி வச்சுப்பான், ரொம்ப சண்டை வந்துச்சுன்னா துபாய்க்கு, துபாயில் அவர் சொத்தெல்லாம் இருக்குது, அங்கே வந்து கடைசி காலத்தை தள்ளிடலாம் அப்படின்னு. நல்ல மனுஷன் தான் அவர். துபாய் போயிடுவார். துபாய் போய் ஒரு கடை கடையை வச்சு செட்டில் ஆயிடுவார்.
ஆல்ரெடி பிள்ளைகளை கூட அனுப்பி வச்சுருந்துருக்கலாம். அது
அவங்க பாகிஸ்தானில் இருக்க பெனாசிர் பூட்டோ பூட்டோ குடும்பத்துலேயும் சரி, பெனாசிர் பூட்டோவோட வாரிசுகள் பத்தோ பதினொன்னோ இருக்குது.
அந்த எல்லாமே லண்டனில் தான் இருக்குது. அவங்க அதை தான் லாக் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்க பிள்ளை பிடிக்கிறவன் தான் லண்டன் பிரிட்டன்காரன். இந்த பிள்ளைகளை வச்சுருவான். நீ வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அவன் பிள்ளையை கொன்றுவேன்றாங்க. இதுக்கெல்லாம் இங்கே விளையாண்டுக்கிட்டு இருந்தது. இது சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த இவன் பிலாவல் பூட்டோலாம் அங்கே கிரிக்கெட் விளாண்டுருப்பான் லண்டனில் படிச்சுட்டு. இவனுக்கு என்ன அப்பாவி பையனாக விளாண்டுக்கிட்டு இருப்பான்.
ம்.
உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு போய் கழுத்து எடுத்து விட்ருவாங்க, தீவிரவாதிகள் கொன்று விட்டார்கள். அந்த மிரட்டலை பூட்டோவை கொடுத்து தான் நீ வந்து இவனை தாக்கணும் அவனை தாக்கணும்னு எல்லாமே சர்வதேச அரசியலில் பூராமே நீங்கள் வந்து ரஜினி படம் எம்ஜிஆர் படத்தோட கதை தான். வந்து ரியல் ஸ்டோரியும் அப்படி தான். கடத்தி கொண்டு போய் ட்ரம்மை கட்டி அடைச்சி போட்டுருவாங்க பாருங்க, பூரா உருண்டை உருண்டை இது. அது எங்கே வாங்குவாங்கன்னே தெரில. அது இப்போ எங்கேயுமே விற்கிறது இல்லை. தண்ணி ஊற்றி விற்கிற ட்ரம்மாக வச்சுருப்பாங்க, ஒரு ஆயிரக்கணக்கில் குடோன். அங்கே போய் ஒரு சேரை போட்டு தூணில் அவங்க அம்மாவை கட்டி போட்டுருவாங்க, மணிக்கணக்காக கட்டி போட்டுருவாங்க. ஷார்ட் ரெடி அப்படின்னு அது அப்படியே உட்காந்துருக்கு. மத்தியானம் சாப்பிட்றப்ப தான் ஊற்றி விடுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஷூட் பண்ணுவாங்க. வந்தானே அவன் வில்லன் வருவான், கத்தியோடு வருவான், ஃபோனை போடுவான், கேட்குதா அவங்க அம்மா சத்தம் அப்படின்னு டக்குன்னு பிடிச்சி ஆஃப் பண்ணிடுவான். நீ வரல அப்படின்னா கொன்றுவோம். இதே தான் இன்டர்நேஷ்னல். பிரிட்டன்காரன் பூரா இந்த பாகிஸ்தானில் உள்ள தலைவர் பிலாவல் பூட்டோ இந்த இந்த பிள்ளை குட்டி பூரா அங்கே தான் படிச்சுது. அதுக்கப்புறம் அந்த இவன் வந்து இம்ரான்கான் இம்ரான்கான் பொண்டாட்டி ஒரு வெள்ளைக்காரியை அனுப்பிவிட்டு இம்ரான்கானை ஏமாற்றினாங்க. கடைசியில் கண்டுபிடிச்சாப்புல இம்ரான்கான் இது உளவாளின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணி விட்டாங்க. அவள் பிரிட்டிஷ்காரி. ஏன்டா பாகிஸ்தானில் இல்லாத ஃபிகராடா போய் இது எல்லாமே கோர்த்து விடுறது. நல்லா தெரிஞ்சுக்க. அதாவது பாகிஸ்தானில் இல்லாத அழகிகளா ஈரான் பார்டரில், ஐயோ நீங்கள் பலூச்சிஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தின் பேரழகிகள் எங்கே இருக்காங்க அப்படின்னா ஈரான் தான். இந்த மெசப்பொட்டோமியான் ஈரான் ஈராக் அந்த ஏரியாவில் தான் பேரழகிகளாக இருப்பாங்க. அதில் விட்டுட்டு இவன் போய் லண்டன் காரியை கல்யாணம் பண்ணுறான்னாலே அப்போ எவனோ உள்ளே கோர்த்து விட்டான்னு அர்த்தம். அப்புறம் அதை கண்டுபிடிச்சா அவன் டைவர்ஸ் பண்ணான். இப்படி பாகிஸ்தான் காலத்துக்கு குடும்பத்துக்கே அடிமை, வெஸ்டர்னுக்கு அடிமையாயிட்டு இப்போ வந்து வெஸ்ட் எங்களுக்கு உதவி பண்ணலைன்னா அவன் ஏன் உனக்கு உதவி பண்ணுறான்? உன்னைய வேலைக்காரனாகவும் அடிமையாகவும் பயன்படுத்துறதுக்கு தான் இவ்வளோ நாள் பண்ணால் உன் தலைவர்கள்லாம் காசை வாங்கி வாயில் போட்டுட்டு அவன் செத்து போயிட்டான். முஷாரஃப் வரைக்கும் கொள்ளையடிச்சிட்டு ஒன்று இங்கே ஓடிடுவாங்க, இல்லை லண்டனுக்கு ஓடிடுவாங்க. முஷாரஃப்லாம் சாக போகிற காலத்தில் அமெரிக்காவில் தான் இருந்தாப்புல. கொஞ்ச நாள் அமெரிக்காவில், அதுக்கப்புறம் துபாயில் தான் செத்து போனார் இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ஊர் தலைவன் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டானே, நீ எதுக்கு அடுத்தவனை பேசுகிறன்ற கதை தான்.
இல்லை, ஜேடி வென்ஸ் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அவங்க ரெண்டு நாடுகள் அவங்களுக்குள்ள இது பண்ணுறாங்கன்னா ஒரு வார் நடக்கும்போது உள்ளே போய் திடீர்னு நடுவில் நுழையிறது it's none of our பிஸ்னஸ்னு திடீர்னு அமெரிக்காவில் சொன்னது நீதானாங்கிற மாதிரி இதுக்குள்ளே நாங்கள் தலையிட மாட்டோம்னெல்லாம் ஜேடி வென்ஸ் பேசியிருக்காப்புல.
இல்லை, அது என்ன அப்படின்னா சண்டை போட்டால் தானே அவனுக்கு காசு.
சண்டை போட்டால் தான் ஆயுதங்கள் தீரும். பாகிஸ்தானில் இருக்கிற கோவணத்தையும் உருவிட்டு காசு கொடுங்கடா உங்களுக்கு தரேன், நான் இந்தியா இப்போ பற்றியா தடுத்துட்டான் பாரு, நான் ஒன்று வச்சுருக்கேன், அது கரெக்டாக போய் விழுகும், காசு கொடுத்தேன்னா தருவேன், இல்லைன்னா ஒரு அட்வான்ஸை போட்டு கடன் பத்திரம் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி விற்கணும்ல.
அதையும் சொல்கிறாரு, ஆயுதத்தை கீழே போடுங்கன்னு நாங்கள் இந்தியாட்டையும் சொல்ல முடியாது, ஆயுதத்தை கீழே போடுங்கன்னு பாகிஸ்தான்ட்டையும் சொல்ல முடியாது.
ஆமாம்,
இது நியூக்ளியர் வரா போகக்கூடாது, இப்போதைக்கு போகாது, அது மட்டும் அது மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியும்.
இங்கே உள்ள டாக்டர்கள் மாதிரி தான் இப்போ உள்ள நவீன டாக்டர்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லலை. இப்போ உள்ள மெடிக்கல் மாஃபியாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒருத்தனை சாக விட மாட்டாங்க. இப்போ சுகர் வந்தால் செத்துற மாட்டான், அணு அணுவாக சாவான். அணு அணுவாக சாவான்னா ரொம்ப சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நெஞ்சு அடைக்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும். அப்போ நீங்கள் மாத்திரை ரெகுலராக சாப்பிட்டு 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 உயிரோடு வச்சுருப்பான் உங்களை. பொட்டுன்னு போயிட்டா யார் செலவு பண்ணுறது? அதனால தான் அந்த மெடிக்கல் மாஃபியாஸ் பூரா அப்படி தான். நீண்ட காலம் உங்களுக்கு அந்த நோய் இருக்கணும், நீங்கள் சம்பாரித்து சம்பாரித்து டாக்டருக்கு கொண்டு காசு கொடுத்துட்டே இருக்கணும், இன்சூரன்ஸ்காரனுக்கு காசு கொடுத்துட்டே இருக்கணும். இதுதான் வந்து அது. அதே மாதிரி தான் இந்த வார்லையும் அணு ஆயுதத்தை போட்டுறாதீங்க போட்டுறாங்கன்னா போட்டால் ரெண்டு நாடும் ஒரே நாளில் போர் முடிஞ்சு போயிடும். எவன் காசு கொடுத்து அவன்கிட்ட ஆயுதம் வாங்குறது? அதனால் சண்டை நீங்கள் போடணும், ஆனால் ஆயுத அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான் அமெரிக்கா சொல்லுது.
இதில் ஐநாவோ அல்லது யூரோப்பியன் யூனியன் போன்றவர்களோ இல்லை ஜி செவன் இந்த மாதிரியான ஆட்கள்
ஐநாலாம் முடிஞ்சு போச்சு. ஐநாலாம் பாவம், அது அவன் பாவங்க, அவங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்க நிலைமையில இருக்கான். ஐநா சொல்கிறது எவனும் கேட்கறதில்ல, ஐநாவில் இருக்கவனே ஐநா சொல்கிறத கேட்கறதில்ல. அப்புறம் என்ன அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க? ஜி செவன்லாம் இதில் தலையிடாது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு ஜி செவனுக்கும் பெரிய மோதல் போயிட்டு
அவங்களுக்குள்ளேயே மாற்றி பிரான்ஸோட ரஃபேல் தான் விழுந்துருச்சுன்னு அமெரிக்கா பத்திரிக்கை
அவங்களா கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே சண்டை பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த போர்லெல்லாம் ஜி செவன் வரமாட்டான், ஜப்பான் வரமாட்டான், இத்தாலி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு அவங்க பார்க்குறது என்னென்னா, ஒரு வழியாக போப்பை மாற்றி விட்டாங்க அமெரிக்கா.
அமெரிக்காக்காரரை கொண்டு போய்
ரொம்ப நாள் கழித்து அமெரிக்கா, ரொம்ப நாள் இல்லை, இதுதான் முதல் போப்பு முதல் போப்புன்னு நினைக்கிறேன், அதை நிலைநாட்டிட்டாங்க.
இதுதான் முதல் அமெரிக்க போப்புங்கிறாங்க.
ஸோ அது போ என்ன சொல்லியிருக்காரு, அவங்க ஊருக்காரர் தானே, ரொம்ப நாளாக வெளியூர் போயிருக்காரு அப்படிங்கும்போது சந்தித்து ஆசி வாங்குவாங்க.
ட்ரம்ப் கூட நான் அவரை சந்திக்க ஆவலாக இருக்கேன்னு அவர் பேசியிருக்காப்புல இவருக்காரு.
ஏன்னா ட்ரம்ப்பு வந்து அந்த போப்பு அந்த போப்பு கீழே வரமாட்டார், அவர் தனி சர்ச்சு போயிட்டுருக்கு. அதனால் இதெல்லாம் சகஜம்தான். போருன்றது அவங்களுக்கு வருமானம் தான்,
இப்போதைக்கு இராணுவ நடவடிக்கை ரெண்டு தரப்பிலும் பதிலடி பதிலடிங்கிற முக வகையிலே தொடர்ந்துட்டு போகும்.
அப்படியே போயிட்டே இருக்கும்.
அது எப்போ முடியும், யார் முற்றும் போடுவா?
போகும், ஒரு வாரத்துக்கு போகும், அப்புறம் பேச்சுவார்த்தைன்னு கூப்பிடுவாங்க யாராவது. அவங்க வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, ஆயுதம்லாம் தீரட்டும், அப்புறம் பேச்சுவார்த்தை கூப்பிட்டா தான் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக லோட் பண்ணுவான்ல அவன். இதுதான் அவனுக்கு அட்ரஸை மாற்றி கொடுத்து அலையை விட்டு பெட்ரோல்லாம் தீர விட்டால் தானே அவன் போய் பெட்ரோல் பங்குக்கு போவான் திருப்பி. அந்த மாதிரி தீர விட்டு போக சொல்லுவாங்க. சரி ரைட்டு விடுங்க, சண்டையை விடுங்க அப்படின்ட்டு அப்புறம் கூப்பிட்டு பாகிஸ்தானில் பேசுவாங்க, ஆட்சியை மாற்றி விட்ருவாங்க, சாபா ஷெரீப்பை துரத்தி விட்ருவாங்க. துரத்தி விட்டு வேறு ஆளை போட்டு வேறு இராணுவ தளபதின்னு வாங்கி உருட்டி உருட்டி எதையோ ஒன்று ஒரு ஒரு மாதத்தில் ஒரு ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் சரி ரைட்டு விடுங்க, எல்லாம் காலி பண்ணிட்டீங்க, சண்டையை விட்டுருங்க. திருப்பி வந்து அடித்தானா என்ன பண்ணுறது? ஆயுதம் இருக்கா அவங்ககிட்டன்னா இல்லை.
சரி, எவ்வளோ வச்சுருக்கீங்க? ஒன்றும் இல்லை தலைவா, ஏதாவது இருக்கிறது. சரி, ஒரு அட்வான்ஸை போடுங்க, ஒரு ஒரு அஞ்சு வருஷத்தில் கொடுங்க, அந்த ஃபோ சிக்ஸ் வே ரோடை நான் போட்டு கலெக்ஷன் பார்த்துக்கிறேன், விடுங்க.
இல்லை, அவங்க பாகிஸ்தான் தரப்புல வேர்ல்டு பேங்கை டேக் பண்ணி ரொம்ப மோசமான சூழலில் இருக்கோம், நாங்கள் திரும்ப நாடு வளரணும், இதை டீஎஸ்கலேட் பண்ணிவிட்டு எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு அவங்களோட எக்கனாமிக் அஃபேர்ஸ் சார்பில் ட்விட்ல எல்லாம் போட்டு விட்ருக்காங்க.
ஆமாம், அதை அவன் பார்ப்பான். இவனை கொடுப்பாங்க.
ஏ
எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாள் விட்டுருவாங்க. அப்போ தானே ஆயுதம் காலியாகும்.
ம்
அப்போ கடன் அமௌண்ட்டை ஜாஸ்தி கேட்பான்ல,
வட்டியும் கூட சொல்லலாம்.
கூட சொல்லலாம். வட்டியெல்லாம் பற்றி அவங்க கவலையப்பட மாட்டாங்க.
ஆ
கந்து வட்டிக்கு வாங்குறவன் தானே அவன், வந்து வாங்கிடுவாங்க. மீட்ரு
ஆனால் கவர்மெண்ட் யோசிக்கணும் இல்லை, அதுவும் யோசிக்காத எக்க பணம்.
கவர்மெண்ட்டு காசு வேணால் கண்ணில் காட்டினா போதும், டாலரை காட்டினா போதும்னு இருப்பான். அப்புறம் வாங்கி போட்டு திருப்பி ராக்கெட்லாம் வாங்கி வைப்பாங்க. வச்சு வச்சு ரெடி பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து திருப்பி வந்து டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுவாங்க. இது எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரப்போகுது. இது பூராமே நடந்துகிட்டு தான் இருக்குது. இது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பஞ்சாயத்து வந்துட்டு தான் இருக்கும்.
பிஓகேவே இப்போதைக்கு யாரும் தொட மாட்டாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கும்.
அதெல்லாம் இப்போ அது பிஓகேலாம் யாரும் அது ஒரு பாட்டுக்கு அது போய் அது இருந்தால் தானே இப்போ நீங்கள் இப்போ பிரச்சனையை சண்டையே இழுக்க முடியும்.
வேண்டாம்.
அது ஒன்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்ம அவனுக்கிட்டே போடா வச்சுக்கடா அப்படின்னு கொடுத்துருந்தாலும் பிரச்சனை தீர்ந்துடும். இல்லை அவன் இதை ஆக்கிரமிச்சதுனால தானே தலைவலி, இவங்களை சனியனை வச்சுட்டு போ எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி. என்ன
ஆக மொத்தம் அங்கே இருக்கிறவங்க எந்த பக்கம் போகணும்னு சொல்கிறாங்கன்னு அதுவும் தெரியும்.
இந்த குடும்பத்துலலாம் இருப்பாங்க, நாலு அண்ணன் தம்பி இருப்பான், ரெண்டு இப்போ ரெண்டு பிள்ளை பொண்ணு இருக்கும், ரெண்டு பையன் இருப்பான். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா மாமியாரை தள்ளி விட்டுருவாங்க, உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போக சொல்லு, இல்லை உங்கள் அக்கா வீட்டுக்கு போக சொல்லு, கொஞ்ச நாள் மூணு மாதம் அங்கே இருக்கட்டும் அப்படின்றாங்க.
ஒரு மாதம் நம்ம வச்சுப்போம், மூணு மாதம் இங்கே இருக்கட்டும்.
அந்த மாதிரி தான் பிஓகே இந்தியாவுக்கு தள்ளி விடுறதும் சரி, மாமியாரை கொண்டாந்து வீட்டில் வச்சுருக்கேன்னு சொல்கிறதும் சரி, உடம்பு சரியில்லாத பாவப்பட்ட ஜீவனை. அப்போ ஏன்னா அதுக்கு சோறு போடுறது மட்டும் இல்லாமல் அது உடலை உடல்நிலை கவனிக்கணும், ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும், பல தொல்லைக்கு ஆளாயிருவாங்க. புரியுதா? அப்படி அது வந்து நம்ம தப்பாக சொல்லலை, எப்படி அந்த நிலையை கம்பேர் பண்ணி சொல்லலாம். அதே மாதிரி ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்மகிட்ட கொடுத்துட்டானாலும் நமக்கு தலைவலி தான், அவங்கள கட்டி நம்ம மேய்க்க முடியாது. புரியுதா? அதில் நமக்கு எந்த வருமானம் நல்லது கெட்டதில்லை. பெருமைக்கு ஆட்டை வெட்டி பிள்ளைகள் எதையோ கொடுத்த கதை தான் பாகிஸ்தான் அந்த இதை கொடுத்தானாலும். அதனால் வாங்கினாலும் நமக்கு பிரச்சனை, அதை அப்படியே விட்டுட்டாலும் பிரச்சனை
ஏன்னா இந்தியாவினுடைய ஒரு பகுதியை நீங்கள் எப்படி கொடுப்பீங்க அப்படின்ட்டு
அப்படின்வாங்க. பாகிஸ்தான் ஒரு பகுதியை எப்படி கொடுப்பேன்வான். அப்புறம் வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் அங்கே புள்ள குட்டியை பெற்று போட்டு வந்து இங்கே போட்டு நம்மளை சாவடிப்பும் போது ஐயோ இவங்களை விட்டுருக்கலாமே, இவங்களை எதுக்கு நம்ம போய் சேர்த்தோம் அப்படின்னு அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடத்துல இது எப்படி போக போகுது, சர்வதேச ஆட்கள் எப்படி இதில் விளையாட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.